ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி ஆவலோடு எதிர்பார்த்தது. கூலி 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 எஸ், கூலியுடைய ஆடியோ லான்ச் வந்து வர்ற ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகுது. காரணம் என்னன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ஃபிஃப்டியத் இயர், ஐம்பதாவது ஆண்டு, அந்த ஐம்பதாவது ஆண்டையும் சேர்த்து ரொம்ப பிரம்மாண்ட விழாவாக அதை செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இந்த விழாவை பார்க்கறதுக்கு ஏராளமான பேர் காத்துட்டு இருக்காங்க. அதாவது என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் வந்து கால் பண்ணில, ஏய் மச்சி அந்த கூலி ஆடியோ லான்ச்சுக்கு ஏதாவது டிக்கெட் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா அது இவ்வளோ நாள் ஆடியோ லான்ச் ஏகப்பட்டது நடந்தது, அப்போல்லாம் கேட்கல, இப்போ கேட்குறாங்களே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அப்போது இது சிறப்பு தெரிஞ்சுது. ஓகே, இது பிரம்மாண்ட பொருட்செலவில் வேற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக இதை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோ லான்ச் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஐம்பதாவது ஆண்டு அப்படிங்கிறதுனால அது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சது. அதை நான் அப்படியே சும்மா லைட்டாக யோசிச்சு பார்த்தேன். ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தான். ஆனால் நான் யோசிச்சு பார்க்கும்போது ச்சே என்ன ஒரு வளர்ச்சி அப்படின்னு இருந்தது. அதாவது முதல் படம் அபூர்வ ராகங்கள், உலகநாயகன் கமலஹாசன் வந்து அந்த படத்தில் கதாநாயகன், அதில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு கேமியோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு போயிட்டுருக்கு. அந்த ஐம்பது ஆண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து அதே கூலி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்தில் ஸ்ருதிஹாசன், கமல் சாருடைய பொண்ணு, ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் தலைவர் அன்னைக்கு ஸ்பெஷல் என்ட்ரியில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வில்லனா நடிச்சு அப்புறம் கதாநாயகன் ஆகி இந்த செகண்ட் வரைக்கும் அடுத்து ஏதாவது ஒரு படம்னா அவர் தான் ஹீரோ அப்படிங்கிறத இந்தியன் சினிமாவுக்கு உணர்த்துறார். இந்தியன் சினிமா என்னங்க, வேர்ல்டு சினிமாலேயே இத்தனை ஆண்டு காலமாக ஒருத்தர் வந்து கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்குது. ஈவன் நம்மெல்லாம் ஆவலாய வந்து ரொம்ப பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஜாக்கி சான் கூட வந்து இப்போ ஹீரோ அப்படிங்கிறது இல்லை, அவர் ஒரு கேரக்டராக தான் வர்றார். ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த செகண்ட் வரைக்கும் எல்லா படத்துலையும் ஹீரோவாக வர்றார், தனது கேரக்டரை ஸ்பெஷல் என்ட்ரியில் ஆரம்பிச்சு. ஸோ சூப்பர் ஸ்டாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கூலி ஆடியோ லான்ச் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகுது. விரைவில் பார்ப்போம் ஆடியோ லான்ச்சில் யார் யார் கலந்துக்க போகிறா, என்னென்ன பேசுகிறா, குறிப்பாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன பேசுகிறாரு, என்ன இந்த தடவை குட்டி கதை சொல்ல போகிறாரு. ஐம்பது ஆண்டுகள் அப்படிங்கிறதுனால அந்த ஃபிஃப்டி இயர்ஸில் நடந்த சில விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, அதில் சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறையா இருக்கும். நமக்கு ஒன்று ரெண்டு ஷேர் பண்ணியிருக்கிறார். அந்த ஆரம்பத்தில் ட்ராமா நடிச்ச ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த தர்பாரில் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து என்னை அவமானப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. அது மாதிரி இந்த ஆடியோ லான்ச்சில் என்ன பேச போகிறாரு, எப்படி பேச போகிறாரு, யாரை பாராட்ட போகிறாரு, லோகேஷ் கனகராஜ் பற்றி என்ன சொல்ல போகிறாரு, அப்புறம் இந்த படத்தில் நடித்த சக நடிகர்களை பற்றி என்ன சொல்ல போகிறாரு, இது மாதிரி ஆவலோடு எல்லாரும் காத்திருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக கூலி ஆடியோ லான்ச் வந்து தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகையே திரும்பி பார்க்க வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. வர்ற ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் இந்த கூலி ஆடியோ லான்ச் நடக்க போகுது.
கூலி படத்துடைய டிக்கெட் சேல்ஸ், அதாவது என்னடா இன்னும் டிக்கெட் ஓப்பன் ஆகலையே, ஏ தலைவர் படத்துக்கு எங்கேயா டிக்கெட் ஓப்பன் பண்ணாங்க, நாங்கெல்லாம் அப்படியே டெய்லி பார்த்துட்டே இருக்கோம், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு எல்லாரும் பரபரப்பாக இருக்காங்க. அதாவது டிக்கெட் சேல்ஸ் எங்கன்னா அமெரிக்காவில் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இந்தந்த நாளில் வந்து டிக்கெட்ஸ் அவைலபிள்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய்க்கு ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து டிக்கெட் புக்காக இருக்குது அப்படின்னு சமீபத்தில் அந்த செய்தி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் மனிதருக்கு திடீர்னு பார்க்குறேன், நமது ரஜினி ரசிகர்கள்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்களாம் நிறைய பேர் பொன்னாடையெல்லாம் போத்துறாங்க. என்னடா பொன்னாடையெல்லாம் போத்துறாங்க, ஆனால் போத்துற மனுஷன் வேற நம்ம ஊருக்கார் கிடையாது, அவர் ஏதோ அந்த ஊருக்கார் மாதிரி இருக்கிறாரு, அவர் ஒரு அதான் அமெரிக்கன் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏழு லட்சம் ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன், ஏழு லட்சம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. எப்படின்னா ஒரு ஷோ பூரா வாங்கியிருக்காரு. டிங்கி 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 டிங்கின்னு எல்லாத்தையும் கிளிக் பண்ணி எல்லா டிக்கெட்டையும் புக் பண்ணியிருக்காரு. அதாவது அங்கே அந்த இப்போ நார்மலாக நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போது இல்லை, அந்த ஸ்பெஷலி சேலஞ்சு பர்சன்ஸுக்குன்னு ஒரு இடம் மட்டும் ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அதை தவிர்த்து மற்ற எல்லா டிக்கெட்டையும் புக் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கும் தமிழர்கள் மிகப்பெரிய ஃபேன்ஸ் ஆனாங்க. இப்போ அமெரிக்கன்ஸே மிகப்பெரிய ஃபேன்ஸாக மாறிட்டு வராங்க. டாம் குரூஸ் படத்துக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படத்தை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன், டாம் குரூஸ் படம் கூட ரிலீஸ் அன்னைக்கு டிக்கெட் விலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு டாலர் தான் இருந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படங்களுக்கு வந்து ரிலீஸ் அன்னைக்கு இருபத்தி ஆறு டாலர் இருந்தது. அதுவே வந்து பெரிய விஷயம். டாம் குரூஸ் தான் அங்கே வந்து பயங்கரமாக பார்ப்பாங்க. அவர் வேர்ல்ட் கிளாஸ் ஹீரோ. அமெரிக்காவில் வந்து அவருடைய படம்னா பயங்கர கிரேஸாக இருப்பாங்க. இன்ன வரைக்கும் Tom Cruise is always young. அவருக்கு ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆச்சு, ஆனாலுமே வந்து அப்படி அப்படி இன்னும் பார்க்க சின்ன பையன் மாதிரி இருப்பார், எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் டாம் குரூஸ் படத்தை விட அதிகமாக காசு கொடுத்து பார்த்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான். அது என்னைக்குமே மறுக்கவே முடியாது. ஸோ கூலி படத்துடைய டிக்கெட் சேல்ஸ் இன்னும் சென்னையில் எப்போ ஆரம்பிக்குதுன்னு தெரில. அதுக்கு முன்னாடியே எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினாலு பதினஞ்சு தான் சுதந்திரம் கிடைச்சது. ஆகஸ்ட் பதினாலு நாங்கள் தலைவரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ காலையில் நாலு மணி ஷோவா, இல்லை நாலு மணி ஷோ, இல்லை ஏழு மணி ஷோவா, இல்லை ஒம்பது மணி ஷோவா, இல்லை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கே எல்லாரும் படத்தை பார்க்குறோமா? அது மாதிரி ஒரு பெரிய விழா. விழானா படம் ரிலீஸ் ஆகும்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தலைவர் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் என் தீபாவளி, அன்னைக்கு தான் பொங்கல், அதுதான் என் ஃபெஸ்டிவல். அதாவது இதுக்கு என்ன தெரியும்னா, பிற்காலத்து வந்து ஒரு ஹிஸ்ட்ரியில் பேரே மாற்றிடலாம் எனக்கு தெரிஞ்சு. இந்த வருஷம் வந்து தீபாவளி, பொங்கல், அப்புறம் ரஜினி சார் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அது மாதிரி நிறையா வருதுங்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மாற்றிடலாம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்ப்போம். கூலியுடைய திரைப்படம் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு யார் யார் என்னென்னலாம் பேசுகிறாங்க அப்படின்னு நானும் பார்க்க போகிறேன். ஏன்னா நான் தலைவர் ஃபேனாச்சே. <laughs>